ரமலான் மாசம் ஒண்ணும் கிடையாது, சும்மா நோன்பு வச்சிருக்காரு. அப்ப வற்புறுத்தி வலுக்கட்டாயமா என்ன செஞ்சிருக்காரு, சாப்பிட வச்சு போறாரு. சாப்பிட்டாச்சு, மற்ற மற்ற வேலையெல்லாம் செஞ்சிருப்பாங்க, முடிஞ்சிருச்சு. இரவு படுக்கைக்கு போறாங்க. ரெண்டு பேரும் படுக்க போன உடனே இவர் உடனே எந்திரிக்கிறாரு. அவரை படுக்க போட்டுவிட்டு அபூதர்தா எந்திரிச்சு தக்பீர் கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. உடனே அவர் கையை பிடிச்சி இழுத்து பேசாம போடு. அவர் தொழுவ போறாரு, அவரை பிடிச்சி இழுத்து பேசாம போடு தூங்கு. இவர் வெறுத்துட்டு போயிருந்தா தொழுவுற தடுக்காண்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படுத்துட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவர் தூங்கி இருப்பார் நினைச்சுக்கிட்டு மறுபடியும் எழுந்திருக்கிறாரு. அவர் இவரை கவனிக்கிறதுல இருக்காரு ரெடியா, அவர் தூங்கல. என்ன செய்யறாருன்னு ஒரு கண்காணிக்கணும், என்ன எண்ணத்தினால பொம்பளை மாதிரி இருக்கிறாங்க, அது கரெக்டா கண்டுபிடிச்சிருங்கிறதுல அவர் காத்துட்டு இருக்கிறாரு. மறுபடியும் எந்திரிச்சவன புடிச்சுதான் படு அப்படிங்கிறாரு. இப்படியே பல கடைசியா சுபுவுக்கு கொஞ்ச நேரம் இருக்கும்பொழுது இவரே அவரை எழுப்பி, சல்மான் பார்சிய அபூதர்தாவை எழுப்பி, இப்போ ரெண்டு பேரும் தொழுவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தொழுதுறாங்க. தொழுது முடிச்சவனா சல்மான் பார்சி அவருக்கு சொல்றாரு, இன்னை ஐனுக்கு அழைத்த அப்பா, உன்னுடைய கண்களுக்கு நீ செய்யற கடமை இருக்குப்பா. உன் கண்ணுக்கு பயிற்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு 24 மணி நேரம் 364 முடிச்சுட்டு இருந்தேன்னு சொன்னா கண்ணு போயிடும். உன் கண்களுக்குன்னு செய்ய வேண்டிய கடமைகள் Islam த்துல உண்டு, அதை நீ செய்யணும். உன் இன்னலி ஜசதிக்கு அழைக்க ஹக்கா, உன் உடம்புக்குன்னு செய்யற கடமை உனக்கு இருக்குது. உன் உடம்பு பலவீனப்பட்டக்கூடாது, அது உணவு பற்றாக்குறையினால அதற்கு நோய்கள் வந்துடக்கூடாது, சோர்வு ஏற்பட்டக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கிற வேண்டிய கடமையும் உனக்கு இருக்குது. உன் உடம்பை காப்பாற்றுற கடமை உனக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. உன் இன்னலி ஜவுதிக்கு அழைத்த ஹக்கா, உன்னுடைய மனைவிக்கு நீ செய்ய வேண்டிய கடமையும் உனக்கு இருக்குது. அதுக்கு இடையூறு இல்லாத வகையில தான் நீ வந்து இந்த ஆன்மீகத்தில் ஈடுபடணுமே தவிர, எப்ப பார்த்தாலும் இது 365 நாள் நோன்பு வச்சுட்டு இருந்தேன்னா நீ உடம்பு ஒண்ணும் இல்லாம போயிடுவ, பொம்பளையின் பக்கம் நாட்டம் இல்லாம போயிடும், எந்த ஆசையும் உனக்கு இல்லாம போயிடும். அதே மாதிரி உடல் பலவீனம் அடைஞ்சு அதனால நோய்கள் ஏற்படும். நீ ராத்திரி பூரா முழிச்சு தூங்காம ராத்திரி பூரா முழிச்சு வேலை செஞ்சுட்டு இருக்க, தொழுதுட்டு இருக்கிற, காலையில எந்திரிச்சோன்னு வெளியே போயிடுற, மறுபடியும் ராத்திரிக்கு வந்து தொழுகிறேன்னா அது உனக்கு தூக்கம் இல்லாம கண்ணு கெட்டு போயிடுது. இந்த மாதிரியான வழிமுறை நம்மளுக்கு கிடையாதுன்னு சொல்லி அவர் சொல்லிக் கொடுறாரு. இவருக்கு நம்பிக்கை வரல. இந்த ஆளு வந்து என்னமோ சொல்றான், நல்ல வணக்க வழிபாட்டுக்கு தடையா இருக்கிறார் இந்த ஆளு அப்படின்னு சொல்லிட்டு சுப தொழுகைக்கு ரெண்டு பேரும் போறாங்க பள்ளிவாசலுக்கு. தொழுது முடிச்ச உடனே இவர் ரிப்போர்ட் பண்றாரு. அபூதர்தா போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து, இந்த மாதிரி ஒரு ஆளை சேர்த்து விட்டுருக்கிறீங்க, அவன் என் நோன்பை வீணாக்கி என் தொழுகையும் பாழாக்கி என்னுடைய ஆன்மீக பாதையிலிருந்து தடுத்து நிறுத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு புகார பண்றாரு. அப்படி சொல்லும் போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி காட்டுறாரு. இந்த மாதிரி நான் செஞ்சேன், இந்த மாதிரி நிறுத்தினாரு, கடைசியா இப்படி ஒரு வார்த்தையை சொன்னாரு அப்படின்னு சொல்லி சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன அந்த போதனைகள் வரைக்கும் சொல்லி காட்டுறாரு. இவ்வளவையும் கேட்டுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? சதக்க சல்மான், ஒரு வார்த்தை தான் நெத்தி அடிச்ச மாதிரி, சல்மான் சொல்வது சரிதான்.
நீ செஞ்சே சரியில்லைன்ட்டாங்க. சல்மான் சொன்னார்ல, உங்க அண்ணுக்கு செய்யற ஒரு கடமை, உங்க உடம்புக்கு செய்யற கடமை, உன் மனைவிக்கு செய்யற கடமை இருக்குன்னாங்களே, அது கரெக்ட், அதான் சரி அப்படின்னு சொல்லி சல்மான் ரலியல்லாஹு அவனுடைய செயலைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிக்கிறாங்களே தவிர, குடும்பத்துல மனைவின்னு ஒருத்தி கொண்டாந்து வச்சுக்கிட்டு அவளோட சுகம் அனுபவிக்காம, அவளை சந்தோஷப்படுத்தாம, உடம்புன்னு ஒண்ணை வச்சுக்கிட்டு அந்த உடம்புக்கு வேண்டிய உழைப்பு செய்யாம, அதுக்கு வேண்டிய ஒரு திடகாத்திரமான உணவு கொடுக்காம நான் ஆன்மாவை பக்குவப்படுத்துறேன்னு சொன்னா அது போலியான ஆன்மீகம், அது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிகழ்ச்சி மூலமா சொல்லி காட்டுறாங்க. எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, ஒருவன் ஆன்மாவை பக்குவப்படுத்திக் கொள்வது வந்து இந்த மாதிரி கலந்து வாழ்வதெல்லாம் இருக்கிறத விட ஒதுங்கி வாழ்வது கிடையாது. கலந்து வாழும் பொழுதுதான் எல்லா விதமான ஆசாபாசங்கள் வரும். திருடுன்னு சொல்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் வரும், அதுல ஜெயிச்சு காட்டணும். ஆன்மாவுக்கு பயிற்சி அதானங்க. திருடுவதற்கான சந்தர்ப்பத்தை நீங்களே ஒரு கடையில ஒருத்தனை சேர்க்கிறதா இருந்தா அவனுக்கு இப்படிதான் சோதனை வைக்கிறீங்க. ஒருத்தனை நம்பிக்கைக்குரிய நான் கருதுறதா இருந்தா அவன் பாக்குற மாதிரி ஒரு 100 ரூபாய் போட்டுருது, எடுத்து தர்றாங்கன்னா பாக்கெட்ல வச்சுக்கிறாங்க. பாக்கெட்ல வச்சுக்கிட்டாங்கன்னா தம்பி வேலையை நீங்க போயிட்டு வாங்க அனுப்பி விட்டுரும். சாதாரண ஒரு கடைக்கு நம்ம செலக்ட் பண்றது கூட அவனை தனி ரூம்ல அடைச்சு போட்டு திருடுறானே இல்லையான்னு பாக்குறது இல்லை. தனி ரூம்ல அடைச்சு போட்டு திருட மாட்டாங்க. அவனை சோதிச்சு அவனை பயிற்சி பெற்றவனா பெறாதவனான்னு எப்படி நம்ம வாழ்க்கையில தனிப்பட்ட வாழ்க்கையில பரிசீலிக்கிறோம், அந்த வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி கொடுக்கிறோம், உறிஞ்சு நின்று கண்காணிக்கிறோம். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திட்டு கெட்டு போறானா, இந்த வாய்ப்புகளையும் தடமாறாம சரியா இருக்கிறானா அப்படின்னு சோதனை பண்றோம். தேர்ந்த பிறகு அவனை நம்பிக்கைக்குரியவனாக நம்ம கருதி அவனை மதிக்க ஆரம்பிக்கிறோம், அவனுக்கு ஒரு அந்தஸ்து கொடுக்க ஆரம்பிக்கிறோம். இதே மாதிரி தான் ஒரு மனிதன் ஆன்மாவை பக்குவப்படுத்துறதா இருந்தா இங்க கலந்து வாழணும். அதுதான் ஆன்மா கூடுதலா பக்குவப்படுங்க. ஒரு ஆள் தப்பு செய்வான், என்ன இவன் பக்குவப்பட்டவன் நான் கேட்கிறேன். ஏன்னா நாட்டுல விபச்சாரம் தலைவிரிச்சாருது, கொலை கொள்ள தலைவிரிச்சாருது, இதையெல்லாம் தடுக்கணுங்கிற ஒரு கடமை ஒருத்தருக்கு வேணும்ல. அந்த கடமையை பத்தி கூட இவன் கவலைப்படாம இவன் பாட்டுக்கு ஒரு சுயநலவாதியா போய் நான் என்னை பக்குவப்படுத்திக்கிறேன்னு போறானே, இது என்ன பக்குவங்கிற. மற்றவர்களை பற்றி நினைக்காத, அடுத்தவர்களுக்கு நல்வழி காட்டணும் அக்கறை இல்லாத ஒரு இந்த ஓடி ஒழியக்கூடிய இந்த சித்தாந்தம் இது என்ன பக்குவம் இருக்குங்கிற. இது ஒன்னா நம்பர் சுயநலம், ஒன்னா நம்பர் மோசடி, ஒன்னா நம்பர் அயோக்கியத்தனம். இந்த மக்கள் செய்யறதெல்லாம் தப்புன்னு தெரியுது. தெரிஞ்ச தப்ப தடுத்து நிறுத்தணுங்கிறதுக்கு முன் வராம ஏன்னா இவனுக்கு அடி வாங்க தயாரா இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு பட்நாயகராக தயாரா இருக்கானதை விட எதுக்கு தயாரா இல்ல, அடி வாங்க தயாரா. தீமையை நீங்க தடுக்க போனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பூமால விழாது, அதுதான் விழும். அந்த தீமையை தடுக்க போவோம், அடிக்குவோம், அடிச்சாலும் வாங்கிட்டு நாளைக்கு போய் சொல்லுவேன், நாளைக்கு அடிப்பான், மறுபடியும் போய் சொல்லுவேன், மீண்டும் அடிப்பான், மறுபடியும் சொல்லுவேன். இப்ப எவ்வளவு பக்குவம் எனக்கு வரும்னு பாருங்க, எவ்வளவு சரியா இருக்கும். ஒரு தப்புன்னு ஒண்ணு தெரிஞ்சா அதனால் வர்ற எந்த விளைவை பத்தி எனக்கு கவலை இல்லை, நான் தாங்கிக்கிறேன். எனக்கு பக்குவமான உள்ளம், பக்குவம் அடைஞ்ச உள்ளம்னா என்ன, எனக்கு என்ன வந்தாலும் பரவாயில்லை, உலகத்துக்கு ஒண்ணு நன்மை இருந்தால் அந்த நன்மையை நிலைநாட்டுவதற்காக வேண்டி நான் எனக்கு எல்லா விதமான துன்பத்தையும் சகிச்சுக்குவேன். ஒரு தீமை என்று இருந்தா அதை தடுத்து நிறுத்துவதற்காக வேண்டி எல்லா விதமான தியாகத்துக்கும் என்னை உட்படுத்திக்கிடுவேன் அப்படின்னு நடக்கிறதுக்கு பேர் பக்குவமா? இதெல்லாம் பார்த்து ஐயோ நான் மாட்டேன்னு சொல்லி இந்த ஓடி போறதுக்கு பேர் பக்குவமா?
இவெல்லாம் ஆன்மீகவாதியா, இவெல்லாம் மக்களுக்கு துரோகிகளான்னு சிந்திச்சு பாருங்க. இந்த மாதிரி துரோகம் பண்ணவர்களை தங்களுடைய கடமைகளை மறந்து தொழாதவர்கள் இருக்கிறாங்க. அவங்களை பத்தி உங்களோட அக்கறை கிடையாது. தன்னை பக்குவப்படுத்தி ஓடுறான். ஜக்காத்து கொடுக்காதவன் சமுதாயத்தில் இருக்கிறான், அவனை ஜக்காத்து கொடுக்கக்கூடியவனாக ஆக்குவோம் அப்படின்னு ஒரு அக்கறை கிடையாது. இவன் தன்னை காப்பாற்றிக்கல ஓடுறாங்களாம். அப்ப நாட்டு மக்களை பத்தி கவலைப்படாத இவர்களை எல்லாம் மகான்கள் மதிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு நான் எடுத்துக்கிட்டான் இந்த துரோகிகளை. இவங்க எல்லாம் ஒழுங்கா நடந்திருந்தாங்க சொன்னா, ஒழுங்கான ஆன்மீகத்தை சொல்லியிருந்தா அன்னைக்கு எத்தனை பேர் தொழுகையாளிகள் ஆயிருப்பாங்க, அன்னைக்கு எத்தனை பேர் நோன்பு வைக்கிறவங்க ஆயிருப்பாங்க, அன்னைக்கு எத்தனை பேர் ஜக்காத்து கொடுக்கிறவங்க ஆயிருப்பாங்க, எத்தனையோ முஸ்லீம் அல்லாத மக்கள் Islam த்தை நோக்கி வர ஆரம்பிச்சிருப்பாங்க. இது ஒரு அழகான வழிகளை எல்லாம் தூக்கி எறிஞ்சு விட்டு நபிமார்கள் காட்டாத வழி, பிரமத்தில் காப்பீடிக்கப்பட்ட வழிகளை எல்லாம் நம்ம சமுதாயத்தில் உட்கார்ந்துட்டு செஞ்சான். அப்படி செஞ்சவர்களை தான் இவங்க எல்லாம் ஆன்மீகவாதி நமக்கு அறிமுகப்படுத்துறான். ஆன்மீகத்தை பாருங்கள். அந்த ஆன்மீகவாதி என்ன பண்ணார் தெரியுமா? உலகத்தையே மறந்துட்டு போய் உட்கார்ந்துட்டு இருந்தாரு, தவம் இருந்துட்டாரு. தவம் இருந்து இருந்து என்ன ஆச்சா? இந்த மாதிரி தவம் இருந்தா அனல் ஹக்கு, அனல் ஹக்குங்கிற நிலைக்கு வந்துருவாங்க. இவன் சொல்றான் பாருங்க, இந்த மாதிரி ஆட்கள் மீது அல்லாஹ் வந்து மேலாடுறான். பேய் பிசாசு மேலாடுற சாதாரண மக்களுக்கு. இந்த மாதிரியான பக்குவப்பட்டவனுக்கு யார் மேலாடுவாங்களா? அல்லாவே வந்து மேலாடி அனல் ஹக்கு, நான் தான் அல்லா, நான் தான் அல்லான்னு சொல்ற அளவுக்கு அவரே அல்லாஹ் ஆயிடுவாரு. இப்படியெல்லாம் என்று சொல்லிவிட்டாங்க. இந்த ஆத்த ஆன்மீகங்கிற பேர்ல பிற மதத்துல இப்படிலாம் சொல்லி ஏமாத்தினான். அத்வைதம் சொல்லி மனிதன் கடவுளுக்காக தன்னை அர்ப்பணிச்சுக்கிற போது மனிதனே தெய்வமாகிடுவான், அவனே கடவுளா மாறிடுவான், கடவுள் தன்மையில அவங்ககிட்ட வந்துடும், இரண்டரை கலந்து போயிடுவான், அதனால அவனே கடவுள், அவங்க ஆள்ல விழுந்து கும்பிடலாம், அவன்கிட்ட போய் தீட்சை பெறலாம் அப்படிங்கிற சித்தாந்தம் எல்லாம் இந்து மதத்துல இருக்குது, இன்னும் பல மதங்கள்ல எல்லாம் இருக்குது. ஆனா Islam த்தை பொறுத்த வரைக்கும் மனிதனே கடவுளாக முடியுமா? கடவுள் வேறு மனுஷன் வேறு என்று தெளிவா பிரிச்சு கொடுத்த ஒரு மார்க்கத்துல கூட இப்படி உலர்னா பாருங்க, காடை பெரிய உட்கார்ந்துகிட்டு இந்த மாதிரி உலர்வாயனா இருந்தவங்களை எல்லாம் பைத்தியக்காரங்களை எல்லாம் மகான்கள் அவுலியாக்கள் சொல்லி இன்னைக்கு மேல போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு விளங்கா. ஜதுப்புடைய காலத்து, ஜதுப்புண்டா பைத்தியம். ஜதுப்புங்கிற வார்த்தைக்கு ஜுனூன் மஜ்னூன்ங்கிறாங்க. அது மாதிரியான ஒரு வார்த்தை தான் ஜதுப்புங்கிற லூசுன்னு அர்த்தம். அப்ப லூசு முடிச்சு போயிருந்த மனைவிலாம் மகான்களை மட்டும் அறிமுகப்படுத்துறான். ஏன்னா நான் தான் அல்லான்னு ஒருத்தன் சொல்றான், இது என்னடா இது சுயநடையோட சொன்னா அவனை வெட்டி கொல்லணும். லூசுத்தனமா சொன்னா அவன் லூசுன்னு வந்து பரிதாபப்படணும், அவ்வளவுதான் செய்யலாம். அவனை போய் மகான் வைக்க முடியுமா? அவன் தயவை கொண்டு நம்ம ஆன்மீகத்தை அடையலாம் நம்ப முடியுமா? அப்படி ஒரு நம்பிக்கை நீங்க உண்டாக்கிட்டாங்களா இல்லையா? காடசரி நான் கேட்கிறேன், அல்லாவுடைய இவ்வளவு கடமைகளையும் அப்படி அல்லாஹ் மனுஷன் மேல மேலாடுறதா இருந்தா யாருக்கு மேலாடுவான்? நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஆடுறதா இருந்தா அப்படின்னு கிடையாது. எவன் அல்லாவுடைய கட்டளைகளை கரெக்டா செய்யறானோ அவன் மேல அல்லாஹ் வர்றான் நம்புறான். சொல்லுகிறான், பிறரையும் தொழுகைக்கு அழைக்கிறான், நோன்பு வைக்கிறான், பிறருக்கு அது மாதிரியான வழியை காட்டுறான், அவனும் ஜக்காத்து கொடுக்குறான், பிறரையும் கொடுக்க வைக்கிறான். நாட்டில் நடக்கிற தீமை, வட்டி, விபச்சாரம், மது போன்ற தீமைகளை கண்டா சட்டையை பிடிச்சி இழுத்து தடுத்து நிறுத்துறான். இப்ப அல்லாவுடைய கட்டளை கரெக்டா செயல்படுத்துறான். இவன் தாண்டா நம்ம ஆளுன்னு சொல்லி இவன் மேல அல்லாஹ் வர்றான்னாலும் கொஞ்சம் ஏத்துக்கிறான். கொஞ்சத்துக்காச்சும் அறிவுக்கு பொறுத்த இருக்கு. இவன் மக்களை பத்தி கவலைப்படாம, Quran உடைய கட்டளை கவலைப்படாம சுயநலவாதிகளாக அடுத்தவனை பத்தி கொஞ்சம் கூட நினைக்காம கூ அம்புசக்கும் அகலிக்கும் நாராயண எல்லாம் சொல்றான். உன்னையும் காத்துக்கிறா, உன் குடும்பத்தையும் நரகத்தை விட்டு காத்துக்கன்னு கட்டளை போடுறான். இவன் குடும்பத்தையும் காத்துக்கிறாம இவன் தன்னை மட்டும் காத்துக்கிறேன்னு ஓடுறானே, இவன் மீது அல்லாவுக்கு வெறுப்பு இருக்குமா? இவன் மீது அல்லாவுக்கு காதல் ஏற்படுமா? இந்த காதல் அப்படி அல்லாவையும் ஆயிடுவானா? அல்லாவை ஆகுறதுக்குன்னு மனுஷனுக்கு தகுதி இருந்தா இந்த நிலையில இருந்துகிட்டு ஒழுங்கா இருக்கிறானே அவன் தான் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு இல்லை. அல்லாஹ் எவனும் ஆக முடியாது. அதை விட இது பரவாயில்லைன்னு சொல்லுவான். அப்படி சொல்றவனை விட இப்படி சொல்றான் பாருங்க, இவனையாவது கொஞ்சம் ஏற்றுக்கிறான். என்ன கேட்டா இவன் அல்லாஹ் சொன்னபடி நடந்து காட்டுறான். இவன் அல்லாவுக்கு ஒன்னா நம்பர் துரோகி. நபிகள் நாயகம் சொன்ன அந்த கல்யாணத்தை சுண்ணத்தை புறக்கணிச்சுட்டு இருக்கிறான். மனைவி மக்களை காப்பாற்றுற கடமையிலிருந்து புறக்கணிச்சு வர்றான். இன்னும் சொல்ல போனா ஒரு தசாலுனபிக்கு ஒரு அர்ஹாம், அல்லாஹ் Quran ல இந்த அர்ஹாம்களை, அதாவது இந்த குடல் வாயுஜனங்கள் இல்லையா, நெருங்கிய உறவினர்கள், இந்த நெருங்கிய உறவினர்களோடு ஒட்டி வாழ்வதை பத்தி எவ்வளவு ஆயத்து Quran ல இருக்குது, எவ்வளவு Hadhees கள் இருக்குது. நெருங்கிய உறவோடு ஒட்டி ஒட்டி வாழணும், அவனுக்கு என்ன தேவைன்னு பார்க்கணும், அவங்க நல்ல வகையில கவனிச்சுக்கணும், அப்படியெல்லாம் சொல்லி அல்லாஹ் ஜல்ல கட்டளை போடுறான். நெருங்கிய உறவை இவனுக்கு கிடையாது, இவன் எல்லாத்தையும் விட்டு போயிடுறானே. இப்படி ஆயிரக்கணக்கான கட்டளைகளை தூக்கி எறிஞ்சிட்டு போனவன் வந்து அல்லாஹ் என் மேல வந்துட்டான்னு சொல்லி ஏமாத்துறான். அதையும் கேட்கறதுக்கு நம்ம தயாரா இருக்கும். அதனால இது அல்ல ஆன்மீகம். ஆன்மீகம் சொன்னா குடும்பத்தை திறக்கிறதுனால ஆன்மாவை பக்குவப்படுத்த முடியும்னு சொல்வதை Islam மறுக்கிறது. பக்குவப்படுத்துறதுக்கு பதிலா தறிகட்டு தான் போகுமே தவிர இன்னும் மோசமாகும். அதுக்கு இங்கே இருந்துட்டா கூட என்ன ஆயிரும், பழகி போயிடும். நீ உன்னை தனியா அடைச்சி வச்சு இந்த ஆன்மீகம் பொங்கிக்கிட்டு இருக்க நேரத்தில் அவுத்து விட்டோம்னு சொன்னா ஒரு பொம்பளை விட மாட்டேன். புளிய பசியோட கட்டி போட்டுவிட்டு அவுத்து விட்டா என்னவாகும்? அந்த புளியா தன்னை கட்டுப்படுத்திட்டு இருந்தா அது ஒண்ணும் செய்யாது. மக்களோட நடமாடி சில எத்தனை கொடிய விலங்குகள் இருக்குங்க, மக்களோட பழகி போய் மக்கள் ஒண்ணும் செய்யாது. இந்த கொடிய விலங்குகளை கூட மனிதனோட பழக்கம் வச்சுக்கிறோம். பழக்கம் சிங்கம் புலியா எத்தனை பேர் பழக்கிறாங்களே, அவனை கடிச்சு திங்கிறாது. அப்படி பழகிட்ட மிருகங்கள் வேண்டுமானால் பக்குவப்படும். மனுஷனோட பழகின மிருகம் பக்குவப்படுது. மனுஷனை நம்ம ஒண்ணும் செய்யக்கூடாது. நாயை கடிக்கிறது தன்மை உள்ளதுதான். அது நாயோட பழகிட்டோம்னு சொன்னா நம்ம என்ன கடிக்கக்கூடாதுன்னு வாங்கி வச்சிருக்கு. கட்டி போட்டு ஒரு நாயை அவுத்து விடுவோம் பார்ப்போம். எவன் எவன் முன்னாடி அவனை கடிக்கும். புளியை கட்டி போட்டு அவுத்து விடுங்க பார்ப்போம், எவனையும் பார்க்காதுங்க. அப்ப எதுல பக்குவம் வருது, பயிற்சி வருதுன்னு சொன்னா கலந்து உறவாடி உணரும் பொழுதுதான் பயிற்சி வருமே தவிர, பயிற்சிக்கு தானே ஆன்மீகம், உள்ளத்தை பக்குவப்படுத்துறதுக்கு தானே ஆன்மீகம். பக்குவம் எதுல வருதுன்னு ஒரு மிருக வாழ்க்கையில நீங்க அறிஞ்சுக்கலாமே. ஒரு காட்டுல உள்ள யானைக்கு நீங்க போனீங்களா அடிச்சு சாவடிச்சிருங்களா? வீட்டுல பழக்கப்பட்ட ஒரு யானை அப்படி செய்ய மாட்டேங்க, அது பழகி பக்குவம் ஆயிடுச்சு. இவனோட அது தேவையில்லை, இவனால நமக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை, நமக்கு வேண்டியது தர்றான், நமக்கு சிரமம் இல்லாம உணவு கிடைக்குதுன்னு சொல்லி அந்த யானை பக்குவப்பட்டுட்டு தெருவுக்குள்ள வருது. 5 வயசு பையன் அந்த அங்குசத்தை பிடிச்சி ஏறி உட்காந்து அவன் பாட்டு போட்டு 5 வயசு பையன் ஒரு வயசு குழந்தைய தூக்கி மேல வச்சிருக்கிறா, பயப்படாம உட்கார்ந்துட்டு இருக்கு. ஒரு வயசு குழந்தையான யானையை அதுக்கு எந்த இடைஞ்சலும் செய்யறது இல்லை. அது எப்ப இடைஞ்சல் செய்யும்னா இந்த மாதிரி ஜதுபு வந்தா வேணா செய்யும். யானைக்கு மழை பிடிக்கும் பாருங்க, இந்த மாதிரி ஜதுபு இவங்களுக்கு அந்த மாதிரி ஜதுபு வந்தா போட்டி எவ்வளவு வேணாலும் மிதிச்சு தன்னை மறந்ததுக்கு பைத்தியம் முடிக்கும் போது, மதம்தான் பைத்தியம் தானே, பைத்தியம் முடிக்கும் போது வேண்டாம் அது ஏதாவது வரம்பு இருமே தவிர சாதாரணமா நம்மள மாதிரி இருக்கிற ஒரு நிலையில இருந்தா, இந்த ஆன்மீகவாதிகள் மாதிரி இல்லாம நம்ம லெவல்ல அந்த யானை இருந்துச்சுன்னா யாருக்கு எந்த காரியம் செய்யாது. எதுக்கு நான் இதை சொல்ல வர்றேன்னா, பக்குவம் பயிற்சி என்பதெல்லாம் கலந்து உறவாடுவதில் தான் ஏற்படும் தவிர ஒதுங்கி விரண்டு வருவதில் நிச்சயமா எந்த பயிற்சியும் ஏற்படாது. அதனாலதான் நபிகள் நாயகம் உட்பட எல்லா நபிமார்களும் மக்களோட கலந்து கலந்து நின்றாங்க, வாழ்ந்தாங்க, கலந்து கலந்து உறவாடினாங்க. இந்த வழியும் சரியில்லை. அதாவது கல்யாணம் பண்ணாம இருக்கிறதும் பக்குவப்படுத்தாது, மக்களை விட்டு விலகி ஓடுவதும் பக்குவப்படுத்துறதுக்கு பதிலா இன்னமும் உன தரம் கெட்டவனாத்தான் என்ன செய்யும், மாற்றும். அடுத்து என்ன செய்வான் தெரியுமா? ஆன்மீகத்தின் தடை, சொத்து சுகம் இருக்கக்கூடாது, கேட்கக்கூடாது, உழைக்கக்கூடாது. சொத்து சுகம், இந்த காசு பணம் தான் மனசுல கெடுக்குது. அதனால என்ன செய்யக்கூடாது, காசு பணம் சம்பாதிக்க கூடாது. இது ஆன்மீகத்துக்குரிய வேலை. இருக்கிற வழியெல்லாம் பாருங்களேன், காசு பணம் எல்லாம் சம்பாதிக்க கூடாது, பொருளாதாரத்தை செய்யக்கூடாது, திரட்டக்கூடாது. ஏதோ அணிஞ்சிக்கிறதுக்கு ஒரு ஆடை, மாத்துக்கு வேண்டாம் இன்னொரு ஆடை, அதோட நிறுத்திக்கணும் தவிர அதுக்கு மேல வீடு கட்டணும், வாசல் கட்டணும், அதுக்கு நகை வாங்கணும், நட்டு வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும் சொல்றத கடுமையா கண்டிக்கணும். இவன் என்ன சொல்றான், நீ ஆன்மீகத்தை அடைகிறதா இருந்தா எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து போயிடணும். நீ பெரிய பணக்காரனா இருக்கிறியா, பணக்காரனா இருந்து கொண்டு உன்னால் ஆன்மீகத்தை அடைய முடியாது. பணத்தை பூரா என்ன செய்யணும், ஏதோ ஒரு ஆடை மாத்துக்கு ஒரு ஆடை, இதோட நீ பாட்டுக்கு ஒதுங்கி வந்துடணும். காசு பணத்தை அதிகமா வச்சுக்கிற கூடாது. கோயில் குழந்தை ஏதாவது எழுதி கொடுத்துட்டு வந்துட்டா நீ வந்து ஆன்மீகத்தை அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஆன்மீகத்துக்கு மனுஷனை பக்குவப்படுத்துவதற்கு இந்த காசு பணம் சொத்து சுகம் செல்வங்கள்லாம் தடை, இதெல்லாம் துறக்கிறது ஆன்மீகத்துக்கான வழி அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தாந்தங்களை நம்ம பார்க்கிறோம். நம்மளையும் கூட அப்படிப்பட்டதெல்லாம் செஞ்சார்கள்லாம் மகான்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ராஹிம் அது கொண்டு ஒருத்தர் இருந்தாராம், இருந்தாலும் இல்லை எல்லாருக்கும் தெரியும் நீ சொல்ற கதை. இப்ராஹிம் அது கொண்டு ஒருத்தர் இருந்தாராம், அவர் பெரிய மன்னர் ஆட்சியார் செல்வா கூட இருந்தாராம். அதுல இருந்து அவரால் பக்குவப்பட முடியலையா அப்படின்னு ஒரு கவனத்தை கட்டிட்டு.